வணக்கம். சிவபெருமானை வழிபடுறதுக்கு எத்தனையோ வழிகள் இருந்தாலும் வில்வ இலை கொண்டு தான் நம்ம அர்ச்சனை செய்கிறோம். அதன் காரணத்தை பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு முறை வில்வ மரத்தின் மீது அமர்ந்திருந்த குரங்கு வில்வ இலைகளை பறித்து கீழே போட்டுட்டு இருந்தது. அந்த இலைகள் மரத்தின் மீது அமர்ந்திருந்த சிவபெருமான் மீதும் பார்வதி தேவி மீதும் விழுந்து கொண்டே இருந்தது. இதை கண்ட பார்வதி தேவிக்கு குரங்கின் மீது கோபம் ஏற்பட்டது. இதை கண்ட சிவபெருமான் பார்வதி தேவியிடம், உமையே, குரங்கின் மீது ஏன் கோபப்பட வேண்டும்? அது நம் இருவரையும் வில்வ இலையால் அர்ச்சிக்கிறது அப்படின்னு சொல்றாரு. சிவபெருமான் குரங்கிற்கு நல்லுணர்வு உண்டாகுமாறு அருள் செய்கிறாரு. உடனே மரத்தின் மீதிருந்த குரங்கு கீழே இறங்கி வந்து, அப்பனே, நான் பிழை செய்து விட்டேன், என்னை மன்னியுங்கள் அப்படின்னு வேண்டி கேட்குது. அதை கேட்ட சிவபெருமான் குரங்கிடம், உனது செயல் எங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது, அதை நாங்கள் பூஜையாக ஏற்றுக்கொண்டோம். நீ எங்களை பூஜித்த பலனாக சோழ குலத்தில் தோன்றி உலகை ஒரு குடைக்கு கீழே ஆட்சி புரியும் சிறப்பை பெற்று வாழ்வாய்னு வரமளிக்கிறாரு. அடுத்த பிறவியிலும் குரங்கு முகமே இருக்கும்படி சிவபெருமான் அந்த வரத்தை கொடுக்கிறாரு. அந்த வரத்தின்படி அதே குரங்கானது கருவூரில் இருக்கிற சோழ மன்னனுக்கு மகனாக பிறக்குது. அந்த குழந்தை முசுந்தன் அப்படின்னு பெயர் பெற்று நாட்டின் அரசனாகிறாரு. ஆகவேதான் சிவனை வில்வ இலை கொண்டு வழிபடுவதற்கான பலன் நம்ம எதிர்பார்க்கிறதை காட்டிலும் மிக மிக அதிகம்னு சொல்லப்படுது. வில்வம் சிவனின் அம்சமாகவே பார்க்கப்படுது. வில்வத்தில் 3 இலைகள் சேர்ந்திருப்பது சிவபெருமானின் 3 கண்களையும் அவர் ஏந்தும் ஆயுதமான திரிசூலத்தையும் குறிக்குது. வில்வ இலை அதிர்வலைகளை உள்வாங்கும் தன்மை கொண்டது. வில்வ இலைகளை சிவலிங்கத்தின் மீது வைக்கும்போது லிங்கத்தில் இருந்து வரும் அதிர்வலைகளை தன் வசப்படுத்தி கொள்ளும். இதனால்தான் சிவபூஜை முடிந்து சிவலிங்கத்தின் மீதிருந்து நாம் எடுத்து கொண்டு வரும் வில்வத்தை எடுத்துட்டு வரும்போது ஆரோக்கியம், மன நிம்மதி, நல்வாழ்வு ஆகியவற்றில் மாற்றத்தை கொண்டு வருதுன்னு நம்பப்படுது. இதனால தான் வில்வ இலையை சிவமூலிகையின் சிகரம்னும் மும்மூர்த்திகளின் உறைவிடமும் அழைக்கிறாங்க. அப்பேற்பட்ட வில்வ இலையை கொண்டு சிவபெருமானை வழிபடுவது அப்படிங்கிறது நம் வாழ்க்கையில் சகல செல்வங்களையும் கொண்டு வரும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.